இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது சில விஷயங்கள் வந்து மாற்றவே முடியாது. அது வந்து என்ன பண்ணாலும் சரி பண்ண முடியாது. அந்த மாதிரி எல்லாம் மாற்ற முடியாத விஷயங்கள் வாழ்க்கையில ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம். அவங்க வந்து 9ஆம் கிளாஸ் வரை தான் படிச்சாங்க. ஏஜ் அட்டன் பண்ண உடனே முந்தின நாளையிலலாம் வந்து ரொம்ப பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப விரும்ப மாட்டாங்க. பிள்ளைங்க பெரிய பிள்ளைகளானா அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களையும் வீட்டில் வச்சுருந்தாங்க. வீட்டில் மாடு ஆடு எல்லாமே உண்டு. அதை பார்த்துட்டு அவங்களும் நல்லா பள்ளிக்கூடத்துக்கு போகலன்னா ஜாலி தான் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டாங்க. நான் அவங்க வீட்டில் போய் தான் ரொம்ப நேரம்லாம் இருப்பேன். நானும் ஒரு பள்ளிக்கள்ளி தான். அந்த மாதிரி நானும் ஸ்கூலை கட் பண்ணிட்டு நானும் அவங்களும் ரொம்ப ஒரு சின்ன விளையாட்டு புத்தி தானே, அது அந்த மாதிரி விளையாட்டு குழந்தைங்க தானே, நாங்கள் விளையாடிட்டு அப்படின்ட்டு ஜாலியாக இருந்தோம். அந்த கேர்ளுக்கு ஒரு 17 வயசுல எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எப்படி சொல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வசதியான ஒரு வரன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அந்த ஆள் வந்து ரொம்ப வயசு கொஞ்சம் ரொம்ப பார்க்கவே தெரியும் வயசா போல. இவங்க வந்து அப்படி இல்லை, சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ அழகா இருப்பாங்க. கல்யாணம்னா என்னன்னு தெரியாமலே கல்யாணத்தை பண்ணி இவங்க வீட்டுல வச்சுட்டாங்க. பணக்கார பையன்ல அப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்தா வீட்டுல ஒரே சண்டை சச்சரவு. அப்புறம் குடும்பம்னா சண்டை சச்சரவு வரதானே செய்யும். இவாள் சமாதானப்படுத்துறது அந்த மாதிரியெல்லாம் இருந்துகிட்டு இருந்து நான் ஆண்டுகள் பல கடந்து அவங்களுக்கு 3 பொம்பளை பிள்ளையும் பிறந்தாச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இப்போ சமீபத்துல அவங்கள நான் பார்க்குறேன். இப்போ ஒரே ஊருக்காரங்களா நாங்கள் இருந்தாலும் அடிக்கடி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ரொம்ப நேரம் இருந்து பேசுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சு பேசிட்டு இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சு வாழ்க்கையில எதுவுமே எனக்குன்னு ஒரு சந்தோஷத்தை, மாமா இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னு, இந்த சண்டெல்லாம் இருந்துலாம் இப்போ எப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது சொல்லாங்க, ஏதோ பிள்ளைங்க பிறந்துட்டு அதுக்காக ஒரு வாழ்க்கை வாழணும், அதுக்காக வாழ்ந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு. எள்ளு போல அன்புங்கிறது என்னன்னு தெரியாத ஒரு மனிதராட்ட அவர் இருந்திருக்கிறாரு. அவரோட அவங்க குடும்பம் நடத்தி என்ன வாழ்க்கைன்னு தெரியல. ஆனா என்ன, கொஞ்ச நாளையிலே அந்த விஷயங்கள் தெரிஞ்ச உடனேயும் சிலர் வந்து இப்போ உள்ள இப்பவுமே நம்ம வந்து ஒட்டுமொத்தமா அப்படி சொல்றதுக்கு வழி இல்லை இப்போ. ஆனா வேண்டாம் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றதுக்கும் பெண்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்கு. முந்தி அப்படியெல்லாம் இல்லை. ஐயோ பாவம் அப்பா அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காவ என்ன செய்ய அப்படின்னு ஒரு பிடிக்காத வாழ்க்கையை இத்தனை வருஷம் வாழ்ந்தாச்சு. அவங்க பொண்ணுக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாச்சு. ஆனா அந்த ஒரு பூரிப்பு கல்யாண வாழ்க்கை அப்படின்னு ஒரு நாள் கூட அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் வண்டியில ஒரு இடமும் வந்ததையோ நான் பார்த்ததே கிடையாது. வந்தா ஒத்தைக்கு வருவாங்க, இல்லைன்னா அவங்க அண்ணா யாராச்சும் போய் கூட்டிட்டு வருவாங்க, இல்லைன்னா பசங்களை கூட்டிட்டு பஸ்ல வருவாங்க. இந்த மாதிரிதான். ரொம்ப எனக்கு அதை கேட்டதுல இருந்து ரொம்ப மனசு கஷ்டம். பணம் வந்து எந்த ஒருத்தங்களுக்கு வாழ்க்கையும் சந்தோஷமாட்டு வைக்கும் அப்படின்னு எந்த அர்த்தமும் கிடையாது. மனசு பொருத்தம் இருந்தாதான் அந்த வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாகும். அவங்க கிட்ட பேசுனதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்ததுதான் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான தருணங்களாட்டு சொல்லிக்கிட்டாங்க. அது பிறகுக்கு நமக்கான வாழ்க்கைன்னு இல்லை, ஏதோ அவருக்கு தேவைக்கு என்ன பயன்படுத்தி குழந்தை பிறந்தாச்சு. சில அதெல்லாம் வந்து சிலவங்க உடச்சி சொல்லிடுறாங்க, நமக்கு சொல்ல அந்த மாதிரி வரல. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காசு பணத்தால அவங்க வாழ்க்கையை திருப்பி கொடுக்கவே முடியாது. வாழ்க்கைங்கிறது ஒரு தடைக்கு. நான் என்ன சொல்ல வாரேன்னா, ஒரு கல்யாணத்துக்குன்னு ஒரு வயசு, அப்புறம் வந்து நல்லா விசாரிங்க. காசு பணம் இருக்குன்னு மட்டுமே நினைச்சு யாருக்கும் ஆசையா வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. இனி ஒண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வாழணும். எங்க ஊர்ல எல்லாம் ஒரு வழக்கம் சொல்லுவாங்க, சட்டியா பானையா வேண்டாம்னா மாத்துறதுக்கு கல்யாணம். ஆமா உண்மைதான், சட்டியோ பானையோ கிடையாது. வாழ்க்கைங்கிறது ஈஸியா தூக்கி போட்டுக்கிட்டு வரக்கூடியதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு உணர்வு. நம்ம சொல்லுவோம், அடுத்தவங்களுக்கு 1000 அட்வைஸ் பண்ணுவாங்க எல்லாரும், வேண்டான்னா விலை வர வேண்டியது, விலை வந்துட்டு எங்கிட்டு போறது. அப்புறம் இன்னொரு மேரேஜ் ஒருத்தங்க ஒரு சிலர் பண்ணிக்கிட்டாலுமே அதுக்கு பிறகுக்கு உள்ள விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு சிலர் பகிரவாங்க, ஒரு சிலர் பகிர மாட்டாங்க. அது அதை விட கொடுமையான வாழ்க்கையா இருக்கும். அதனாலே ஏதோ கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவங்கள வச்சு நான் கத்துக்கிட்டது, காசு பணம் இருக்குன்னு சொல்லி யாரும் கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. பையன் நல்ல பயலா, நம்ம பிள்ளைக்கு செட் ஆவானா அந்த பையன், எப்படி என்ன யாது அப்படின்னு விசாரிச்சு கல்யாணம் பண்ணுங்க. காலம் கடந்து யோசிச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதுதான் நான் இப்போ சொல்ல வந்த ஒரு விஷயம். இதை ரொம்ப மனசு பாதிச்ச ஒரு விஷயம். என்ன அழகா குயின் மாதிரி இருந்த அக்கா இப்போ பாக்குறதுக்கே சகிக்கல. அந்த மாதிரி முகத்துல ஒரு சிரிப்புங்கிறது என்னன்னே தெரியாத அளவுக்கு அவங்க கலையிழந்து போயிட்டாங்க. அவங்க வாழ்க்கை மொத்தமும் டோட்டல் காலி. அவங்க வாழ்க்கை 16 17 வயசு வரை தான் அவங்களுக்கான வாழ்க்கை அவங்க சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மீதி வாழ்க்கையெல்லாம் நரகமான வாழ்க்கை. அதை ஒண்ணும் மனசுல வச்சுட்டு எந்த ஒரு அம்மா அப்பாவா இருந்தாலும் காசு பணம் இருக்குன்னு சொல்லி எந்த பிள்ளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்காதீங்க. இதுதான் சொல்ல வந்தது. நான் ஏதாச்சும் பேசுனதுல தப்பு இருந்தா மன்னிச்சுக்கங்க, ஓகேவா?